டேல் கார்னிகே அதோட இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ பெரிய ரெஸ்பெக்ட் வரல. முதல்ல டேல் கார்னிகே புக்கு ஒன்று பொசிஷன் ஒன்று படித்தேன். அப்புறம் வந்து இன்னொருத்தர் சொன்னார், இவர் வந்து சும்மா மக்கள் எப்படி மயக்கினா நம்ம பேச்சு கேட்பாங்க, பிடிக்கிற மாதிரி நடக்கிறது அப்படின்னு. அப்போ ஒருத்தர் சொன்னார், உண்மையாக தானே இருக்கணும், மயக்கிற மாதிரி எப்படி பேசுறது? அப்போ டேல் கார்னிகே சொல்லுறது தப்பு அப்படின்னா எனக்கு அவர் மேலே மதிப்பு இல்லாமல் போச்சு. மதிப்பில்லை, நான் அதை பற்றி அப்புறம் படிக்கல. அப்புறம் ஒரு தடவை வந்து நான் ஒரு ட்ரைனிங் போயிருந்தேன், ஆரமேக்ஸ் ட்ரைனிங். அங்கே போய் பார்க்கும்போது ஒரு அந்த ட்ரைனிங்கில் எனக்கு முன்னாடி ஒருத்தனை வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. முத நாள் என்னென்னு கேட்டால், நீ நிறைய ட்ரைனிங் கொடுக்கல. அதுக்கப்புறம் நான் போயிருக்கேன், எனக்கு தெரியாது, எனக்கு மத்தியானம் லஞ்சில் தெரியும், நேற்று ஒருத்தனை வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அவன் எங்கன்னா டேல் கார்னிகில் இன்ஸ்டியூட்டில் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காரு. எங்கே சர்டிஃபிகேட் வாங்கினீன்னு முக்கியம் இல்லை, உங்களால் என்ன பண்ண முடியுது, எவ்வளோ பெரிய ட்ரைனிங்ஸ் பண்ண முடியுது, யாரும் மாற்ற முடியுது தான் முக்கியம். இந்த ரெண்டு விஷயத்தை பார்த்துட்டு பெரிய பெரிய பிராண்டு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சூப்பராக பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. ரியலாகவே என்ன பண்ணுறாங்கன்னு தான் முக்கியம். எம்எம்ஜி ஜாயின் பண்ணாலும் கண்டுபிடிச்சி ஜாயின் பண்ணுங்கள்.